மீண்டும் பாஜகவின் தலைவராகிறார் annamalai. விரைவில் நடக்கப் போகும் அதிரடி ட்விஸ்ட். modi amithsha எடுக்கப் போகும் முக்கிய முடிவு. உதயநிதி விஜய்க்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகும் பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai I P S அதிகாரியாக இருந்து அரசியல் களத்துக்குள் வந்ததால் மிகவும் துணிச்சலாக செயல்பட்டார். குறிப்பாக கடந்த காலங்களில் எந்த ஒரு பாஜக மாநில தலைவரும் இல்லாத அளவுக்கு திராவிட கட்சிகளை பெரிய அளவில் எதிர்த்தார் annamalai. இப்படி தனது I P S பின்புலத்தையும் ஆக்ரோஷமான அரசியலையும் அவர் கையில் எடுத்ததால் தமிழக பிரதான ஊடகங்களில் தினமும் பேசப்படும் ஒரு தலைவராகவும் annamalai உயர்ந்தார். அதோடு கடந்த காலங்களில் இளைஞர்களின் கவனம் திமுக அதிமுக கட்சிகள் பக்கம் இருந்த நிலையில் annamalai வந்த பிறகுதான் ஏராளமான படித்த இளைஞர்கள் பாஜகவில் தொண்டர்களானார்கள். குறிப்பாக கிராமங்களை விட நகரங்களில் பாஜகவின் வாக்கு வங்கி உயர்ந்தது. அந்த அளவுக்கு தேசிய தலைமையை கவரக்கூடிய ஒரு தலைவராகவும் annamalai இருந்தார். அதனால்தான் modi amithsha எல்லாம் annamalai இடத்தில் மிக நெருக்கமாக இருந்தார்கள். annamalaiயின் பதவி காலத்தில் அதிமுக என்பது பின்தங்கி அவரே முக்கிய எதிர்க்கட்சியாக செயல்பட்டார். அதோடு அவர் நடத்திய என்மண் என் மக்கள் பாத யாத்திரை அவருக்கும் தமிழக மக்களுக்கும் இடையிலான ஒரு நெருக்கத்தை அதிகப்படுத்தியது. இதனால் தான் கொங்கு மண்டலம் மட்டுமின்றி தென் மாவட்டங்களிலும் பாஜக வேகமாக வளர்ந்திருக்கிறது. அதோடு annamalai ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக சித்தாந்தங்களில் ஆழமான ஈடுபாடு கொண்டவர். அதை அடித்தளமாக கொண்டே அவர் அரசியல் செய்தார். குறிப்பாக கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட சில சிறிய கட்சிகளை மட்டும் கூட்டணியில் சேர்த்து கொண்டு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றார் annamalai. பத்து தொகுதிகளுக்கு மேல் அதிமுகவை பின்தள்ளினார். இதனால் அதிமுக வட்டாரம் கடும் கலவரமடைந்தது. இதனால் அதிமுக வட்டாரம் கடும் கலவரமடைந்தது. குறிப்பாக திமுகவானது பாஜக வேகமாக வளர்வதை புரிந்து கொண்டது. இப்படியே போனால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான இந்துக்கள் பாஜக பக்கம் திரும்பி விடுவார்கள் என்ற அச்சம் மு க ஸ்டாலினுக்கு ஏற்பட தொடங்கியது. அப்படி திமுகவுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்தவர்தான் annamalai. இந்த நிலையில்தான் தற்போது annamalai தலைவர் பதவியில் இல்லை என்பதால் அவரை பற்றி பல்வேறு செய்திகள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக annamalai தனிக்கட்சி தொடங்கப் போவதாக தொடர்ந்து செய்தி பரப்பி வருகிறார்கள். ஆனால் தமிழக பாஜக வட்டாரங்களில் விசாரித்தால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று கூறுகிறார்கள். எப்போதுமே annamalai பாஜகவில் தான் இருப்பார். முக்கியமாக தேசிய பாஜகவில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க amithsha திட்டமிட்டாலும் annamalaiயோ தமிழ்நாட்டு அரசியலில் தான் இருப்பேன் என்று உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் தேசிய பாஜகவில் அவருக்கு பொறுப்பு கொடுக்க முன்வந்த போது கூட தமிழ்நாட்டில் முக்கிய பொறுப்பு கொடுங்கள் என்றுதான் அவர் கேட்டுள்ளார். மேலும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து அதிமுகவுடன் அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதற்காக nayinar nagendranஐ பாஜகவின் மாநில தலைவராக்கியுள்ளார்கள். ஆனால் அவர் தலைவரான பிறகு அரசியல் களத்தில் பாஜக பின்தங்கியிருக்கிறது. annamalai தலைவராக இருந்தபோது அவரை சுற்றிதான் தமிழக அரசியல் சுழன்று கொண்டிருந்தது.
அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் திமுக அதிமுக கட்சிகளுக்கு அதிர்ச்சி அட்டாக் கொடுத்து வந்தார். ஆனால் nayinar nagendran இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் தடவி கொடுக்கும் வகையில்தான் அரசியல் செய்கிறார். அதனால் அவர் மீது டெல்லி மேலிடம் அதிருப்தியில்தான் இருக்கிறார்கள். முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவில் அதிரடி மாற்றம் வரப்போகிறது. தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, அதன் பிறகு annamalai மீண்டும் தமிழக பாஜகவின் தலைவராகி விடுவார். அந்த அடிப்படையில் தான் தனது அரசியலை அவர் விடாமல் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். தன்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்பதற்காக அவர் அமைதியாக இருப்பதில்லை. இப்போதும் திமுகவின் மோசமான செயல்களை விமர்சித்து தொடர்ந்து அறிக்கைகளை வெளியிட்டு தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி கொண்டுதான் வருகிறார் annamalai. முக்கியமாக தமிழக அரசியல் களத்துக்குள் திமுகவின் உதயநிதி ஸ்டாலின், தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் என அடுத்த தலைமுறையினர் வந்திருப்பதால் பாஜகவும் annamalai போன்ற நபர்களை களத்தில் இறக்கினால்தான் அவர்களுக்கு இணையாக அதிரடி அரசியல் செய்ய முடியும் என்பதை டெல்லி மேலிடம் புரிந்து வைத்திருக்கிறது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் annamalai தமிழக பாஜகவின் தலைவராவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று கமலாலய வட்டாரங்களில் சில முக்கிய புள்ளிகள் தெரிவிக்கிறார்கள். அடுத்த செய்தி, டீலா நோ டீலா, மு க ஸ்டாலினை பிளாக்மெயில் செய்யும் thirumavalavan. தற்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள ஜாதி கட்சி தலைவரான thirumavalavan ஒரு பக்கம் மு க ஸ்டாலின் புகழ் பாடிக்கொண்டு இன்னொரு பக்கம் அவரை மிரட்டவும் தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக கருணாநிதி காலத்திலேயே விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பத்து தொகுதி கொடுத்தார். அதேபோல் ஜெயலலிதாவும் பத்து தொகுதி கொடுத்தார். ஆனால் மு க ஸ்டாலினோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஆறு தொகுதி தான் கொடுத்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இரட்டை இலக்க தொகுதிகளை எதிர்பார்க்கிறோம். அப்படி இல்லை என்றால் ஒன்று கூட்டணி மாற்றுவோம், இல்லை என்றால் தேர்தலை புறக்கணிப்போம் என்று தற்போது மு க ஸ்டாலினுக்கு எதிராக அவர் கொடி பிடித்து வருகிறார். அது மட்டுமின்றி இந்த இரட்டை இலக்க தொகுதி விவகாரத்தில் மு க ஸ்டாலின் செவி சாய்க்காததால் அவருக்கு எதிரான ஒரு அரசியலையும் அவர் பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறார். அது என்னவென்றால், திமுக தங்கள் நம்பர் ஒன்றாக ஆட்சி செய்வது போன்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தற்போது செயல்பட்டு வரும் டாஸ்மாக்கினால் ஏகப்பட்ட சமூக விரோத செயல்கள் நடக்கிறது. கோவையில் கல்லூரி மாணவியை வன்கொடுமை செய்த மூன்று பேருமே குடிபோதையில் தான் இருந்துள்ளார்கள். இதுபோன்று தமிழ்நாட்டில் நடக்கும் பெரும்பாலான பாலியல் குற்றங்கள் இந்த மது போதையில்தான் நடந்து கொண்டிருக்கிறது. குடிபோதையில் தான் பெரும்பாலான விபத்துகள் ஏற்படுகிறது, கோஷ்டி மோதல் ஏற்படுகிறது. இதை வைத்து பார்க்கும்போது சமீப காலமாக தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்களும் விபத்துகளும் இந்த மது போதையினால் தான் நடக்கிறது என்பது உறுதியாகிறது. இந்தியாவிலேயே மது அருந்தப்படுவதில் தமிழ்நாடு இரண்டாவது மாநிலமாக உள்ளது. இன்னும் கொஞ்சம் விட்டால் மு க ஸ்டாலின் சொல்வது போன்று குடிபோதையில் தமிழ்நாட்டு மக்கள் நம்பர் ஒன் ஆகிவிடுவார்கள். பதினைந்துக்கும் மேற்பட்ட வயதுடைய மக்கள் தொகையில் பன்னிரண்டு சதவீதம் குடிகாரர்கள் ஆகிக் கொண்டிருக்கிறார்கள். இது கவலையளிக்கக்கூடிய விஷயம்.
அதனால் பீகாரை போன்று மதுவிலக்கு கொண்டு வந்தால் தமிழ்நாட்டிலும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் குறைந்துவிடும் என்று கூறியிருக்கும் thirumavalavan, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுக்க வேண்டும். எங்களுடைய கொள்கை பூரண மதுவிலக்கு என்பதாக இருப்பதால் மதுவிலக்கு அமலில் வைத்திருக்கும் திமுக கூட்டணியில் நாங்கள் இருப்பது விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பூரண மதுவிலக்கு, எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கொடுக்க வேண்டும். அப்போதான் நாங்கள் திமுக கூட்டணியை தொடருவோம் என்று கூறியிருக்கும் thirumavalavan இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திடமும் டீல் பேசி வருவதாக கூறப்படுகிறது. மு க ஸ்டாலின் தாங்கள் கேட்கும் இரட்டை இலக்க தொகுதிகளுக்கு ஒத்து வரவில்லை என்றால் கடைசி நேரத்தில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் தமிழக அரசியலில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பல அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகிறது என்று ஒரு செய்தி வெளியிட்டு மு க ஸ்டாலினுக்கு பீதியை ஏற்படுத்தியுள்ளார். இப்படி இரட்டை இலக்க தொகுதி தர வேண்டும் என்று thirumavalavan டீலா நோ டீலா என்று தொடர்ந்து கூறிக்கொண்டு வருவதோடு பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்தாலும் நாங்கள் வெளியேறுவது உறுதி என்று மு க ஸ்டாலினை தொடர்ந்து பிளாக்மெயில் செய்து வருகிறாராம். அந்த வகையில் விடுதலை சிறுத்தை கட்சியினால் பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரத்தில் சரியான முடிவெடுக்க முடியாமல் மு க ஸ்டாலின் தட்டு தடுமாறிக்கொண்டு வருவதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
ஆதவ் அர்ஜுனாவை விஜயிடம் போட்டுக் கொடுத்த ஜான் ஆரோக்கியசாமி. தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாகிகளுக்கிடையே கடுமையான மோதல் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இதனால் ஒருவரை மாற்றி ஒருவர் விஜயிடத்தில் போட்டுக் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற போது மு க ஸ்டாலின் கரூர் சம்பவம் குறித்து சட்டசபையில் பேசியது எல்லாமே மிகப்பெரிய வன்மம், வடிகட்டிய பொய் என்று பேசியிருந்தார் விஜய். ஆனால் அவரை தொடர்ந்து பேசிய ஆதவ் அர்ஜுனாவோ விஜயை விட அதிக நேரம் பேசியதோடு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கருணாநிதி கைதான போது ஸ்டாலின் பெங்களூரில் இருந்தது, செந்தில் பாலாஜியின் கரூர் விவகாரம், யார் ரவுடி என்று பாருங்கள் என பேசியது போன்ற சர்ச்சைகளை பேசி கூடுதல் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் இந்த விஷயத்தை விஜயிடம் கொண்டு சென்றுள்ள அக்கட்சியின் ஜான் ஆரோக்கியசாமி உங்களை விட அதிக நேரம் பேசியதோடு சர்ச்சைகளை பேசி பொதுக்குழுவில் நீங்கள் பேசியதை விட தான் பேசியதை ஊடகங்களில் பரபரப்பாக்கிவிட்டார் ஆதவ் அர்ஜுனா. அவர் பேசியதுதான் பெரிய அளவில் கவனம் பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக தன்னை ஓவர்டேக் செய்யும் வகையில் பேசியதால் அவர் மீது விஜய் கடும் கோபத்தில் இருப்பதாக தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.